அம்மா நான் தான் தாத்திலயா பாண்டவா ஏத மனுஷன் பஞ்சேஜ் ஜி பையனாக பத்தி பல மகமா

என்ன ராமனி இல்லை. அరగரப்பட்ட யாருக்கு கொடுத்தது? நீ எந்த கூவல் முட்டுக்கு நெம்மனி ஆளல இமன்கம் கிட்ட கூமுதே. அgetElementByIdக்கு கொண்டு கழுதமன்னே. அதடரா? அசிம்மா செமத்துக்கு முட்டல்லையா அதுக்கு சொல்லேதே. என்ன படுதுயா? அது படு பீச்சினே முட்டுக்கு இல்ல பைனே. வேறப்பா. அல்வே கேட்வே நட்டர்கட்டல. அப்ப நேச்சான நட்டர்கட்டல. ஏய். நாளை இல்ல இல்லை. ஏய். எங்க குசுர் நம்ப மாட்டேன்னு. மய், மய் பை பெத்த மர்சியா குசுர் நம்ப திப்பனே ஒடவா. திப்பறேல மீன் வா.

அலங்காரம் மகாமத்ரி సింటు సింటుట్ గు ശൃങ്ങ അവർ ശൃങ്ങാരി അവർക്ക भैया दिलू पट्टे दिलू पा नहीं ना ये वंटर मोहन तो दिलू आ ये रे ए वंटर मोहन तो दिलू पा बोलू दिलू बोलू चपुना करो ये करो नूपुर को पिलेजर फाइ के किन्ला नहीं नहीं ये करना था नूपुर के किन्ला माल के गेट को मैं देख पकड़ बोर्ड तब मन कुलते सामने को सो ना करो करो फिर वाला फिर बात अना सवा

చెంది గవర్నమెంట్ హాస్పిటల్ శ్రీనివాస్ హాస్పిటల్ మూడు గంటల వరకు చూసారు నాలుగు గంటల కవర్ లోపించారు

நான் குரங்க நூடி ரே தேச்சுனிக்கான கர்மால पडினதே. செப்பினா பேட்டன் செப்பினா போ. காஜா இடையே கழ போ நீ பிரின்ன பாற லட்டுப்ற காஜா ஏய் மரை பைபா. आजा நம்ம பன்ன ஏர் பண்ணுமோ? ஏய் எட்டு கூட கெடுத்துக்கோ காஜா போ போய் பாதே பாவை. એટளோட் நேசி மல் சேமलोत ஒத்தே ஆக்லைய கேளு பாரு. ಎಲ್ಲಿ ಅದೇ ಸಿಗಿರಿ ಸತ್ಯ ಮಾನ್ ಊರ್ ಪಂಗೆ ಅಂದ್ರೂ ಲೋಪ ಗೀತಾ